அனைத்து அணிகளுக்கும் சிறப்பு பரிசை வாரி வழங்கிய திரு G Anand Mathiyani S S L city Aradhana மளிகை store and A two three hotel Vaiyapuri அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. சிறந்த ரைடர் மற்றும் டிஃபெண்டர் பீரோல் ட்ரெஸ்ஸிங் டேபிள் கட்டில் டைனிங் டேபிள் வாரி வழங்கிய திரு ஏ பாலசுப்ரமணியன் திரு ஏ பாலசுப்ரமணியன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக திரு எஸ் கார்த்திக் பிபிஏ அவர்களது தகப்பனார் திரு எஸ் கார்த்திக் பிபிஏ அவர்களது தகப்பனார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கடுத்து திரு எஸ் அஜித்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திரு ஆர் ராமநாதன் டிஎம்இ அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திரு எஸ் அருண்குமார் பிகாம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அஜித். திரு எஸ் முத்துக்குமார் பிகாம் திரு எஸ் முத்துக்குமார் பிகாம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக எங்களுக்கு சாப்பாடு உதவி செய்த திரு எம் ரவி ஹோட்டல் மேனேஜர் வையாபுரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. எங்களுக்காக அமைச்சர் காலத்திலிருந்து வருகை பெற்று இந்த போட்டியை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த நடுவர் திரு கணேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக திரு பாலமுருகன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக எங்களது அருமை அண்ணன் திரு இலியாஸ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக சாப்பாடு உதவி செய்த திரு எம் ரவி ஹோட்டல் மேனேஜர் வையாபுரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திரு ஏ தங்கராசு வையாபுரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திரு ஜி பி நிகேஷ் ஆதித்யா புதுகை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. தகரப்பந்தல் உதயம் திரு J Mariappan Vinayaka event management Vaiyapuri அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திரு N Siva S R M steels Vaiyapuri அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
அதற்கு அடுத்தபடியாக நடுவர் உதவி செய்த சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ராசன சீருடை உபயோகம் செய்த திரு சி கேப்டன் பிரபாகரன் கேம் சிங்கை வையாபுரி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக பொன்னாடை உபயோகம் செய்த திரு எம் தங்கவேல் டிவிஎஸ் செங்கல் வியாபாரம் நவகுடி வசந்தம் ஹோட்டல் பொன்னமராவதி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. சிறந்த வீரருக்கான பரிசு வாரி வழங்கிய திரு S Periyakaruppan two wheeler Maha auto two wheeler works அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நேரலை உபயோகம் செய்த திரு கே மணிகண்டன் நேரலை உபயோகம் செய்த திரு K Manikandan J C B operator Koolakudi அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. சண்டியர் பிரதர்ஸ் சண்டியர் ராம பிரதர்ஸ் அருமையான நாளைக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. டெக்கரேஷன் உதவி செய்த திரு we Muthuraman Maran decoration அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி காரையூர் மாறன் டெக்கரேஷன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. விளம்பர உதவி செய்த திரு we Tirupati D M E Navagudi அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திரு பி நாராயணன் பிசிஏ அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திரு எஸ் கார்த்திக் பிபிஏ வையாபுரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. மைதானம் சீரமைப்பு செய்த திரு எஸ் பி செந்தில்குமார் நாடக நடிகர் நாரதர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. முதலுதவி உதவி செய்த திரு ஏ சின்னத்துரை வையாபுரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அனைத்து அணியினருக்கும் ஆறுதல் பரிசு வாரி வழங்கிய வைகை அஞ்சா சிங்கம் கபாடி குழு இளைஞர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. வா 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 வா. அனைத்து அணியினருக்கும் ஆறுதல் பரிசு சிறந்த முறையில் வழங்கிய வைகை அஞ்சா சிங்கம் கபாடி குழு அணியினருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அவர்கள் சார்பு எங்கள் அருமை அதற்கு அடுத்தபடியாக எங்களுக்காக சிறந்த முறையில் லைவ் அமைப்பு ஏற்பாடு கொடுத்த SAI LIVE SPORTS அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. SAI LIVE SPORTS Aravind அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக எங்களுக்காக இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே சிறந்த முறையில் ஒலி ஒளி அமைப்பு அமைத்து கொடுத்து அமைத்து கொடுக்கும் சக்திவேல் ஆடியோஸ் கரையாம்பட்டி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக நன்கொடை வழங்கிய நல்லுள்ளங்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திரு கே சேக் முகமது நவடி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திரு எம் முருகேசன் பூசாரி வையாபுரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திரு எஸ் வெள்ளிச்சாமி அரசமலை கூட்டுறவு செயலாளர் நவடி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திரு எஸ் வெள்ளிச்சாமி அவர்கள் புதல்வன் சரவணன். அடுத்தபடியாக திரு எம் பெருமாள் டீ கடை வையாபுரிகளுக்கு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அருமை தம்பி அன்புக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக திரு சி கலர் வெள்ளைச்சாமி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக ஆனாருணா சேது வைராகி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக திரு ஆனாருணா சின்னப்பன் வைராகி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக திரு we Subramani Vaiyapuri அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக திரு கே கதிரேசன் வையாபுரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக திருமதி எஸ் கற்பகம் வையாபுரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக திரு எஸ் முத்துக்குமார் வையாபுரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திரு பி பழனிசாமி நேபாள் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக திரு எஸ் பிச்சைமுத்து நாவடி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திரு ஏ சுப்பையா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திரு we Chidambaram அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திரு எம் முத்தழகு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திரு எல் கணபதி டீஸ்டால் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திரு பி பழனிசாமி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திரு இ பி பழனிசாமி வையாபுரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ஐந்தாம் பரிசை தட்டி சென்ற வைகை அஞ்சாசிங்கம் இளைஞர்கள் அவர்களுக்கு பரிசு தொகையும் வெற்றி தொகையும் வந்து பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கிறோம். முதல் பரிசை தட்டி சென்ற சருவலைப்பட்டி, இரண்டாம் பரிசை தட்டி சென்ற கொல்லம்பட்டி, மூன்றாம் பரிசை தட்டி சென்ற வளையப்பட்டி, நான்காம் பரிசை தட்டி சென்ற மின்னல்குடி. அனைவரும் கொஞ்சம் ஆடு கிரவுண்ட் வந்துருங்க. ஐந்தாம் பரிசை ஐந்தாம் பரிசை தட்டி சென்ற வைகை அஞ்சாசிங்கம் கபாடி குழு அவர்களுக்கு இதோ வெற்றி கோப்பையும் பரிசுகளையும் காத்துக் கொண்டிருக்கிறது. அதை வழங்க ஒரு முக்கியஸ்தர்கள் வந்துள்ளார்கள். சிறந்த வைகை அஞ்சாசிங்கம் அணியின் சிறந்த ரைடராக தேர்வு செய்யப்பட்டுள்ள சுதாகர் சுதர்சன் அவர்களுக்கு இதோ சிறப்பு பரிசு. அஞ்சாசிங்கம் அணியின் சிறந்த ரைடர் பா. அதற்கு அடுத்தபடியாக அதற்கு அடுத்தபடியாக நான்காம் பரிசை தட்டி சென்ற மின்னல்குடி கிராமத்து பசங்க அவர்களுக்கு வெற்றி தொகையும் வெற்றி கோப்பையும் இதோ. அண்ணே வாங்கண்ணே, எல்லாரும் வாங்கண்ணே. ஓகே. நான்காம் பரிசை தட்டி சென்ற மின்னல்குடி கிராமத்து பசங்க அவர்களுக்கு வெற்றி கோப்பையும் பரிசு தொகையும்.
அதற்கு அடுத்தபடியாக மின்னல்குடியின் சிறந்த டிஃபெண்டர் மூன்றாம் பரிசை தட்டி சென்ற ஏ கே தென்றல் வளையப்பட்டி அணிக்கு வெற்றி கோப்பையும் பரிசு தொகையும் வழங்கப்படுகிறது. மூன்றாம் பரிசை தட்டி சென்ற ஏ கே தென்றல் வளையப்பட்டி அவர்களுக்கு வெற்றி தொகையும் பரிசு தொகையும் வெற்றி கோப்பையும் பரிசு தொகையும் வழங்கப்படுகிறது. கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க, நம்ம தான் அவங்களுக்கு பெருமை சேர்க்கணும். அதற்கு அடுத்தபடியாக இரண்டாம் பரிசை தட்டி சென்ற கொல்லம்பட்டி மருது பிரதர்ஸ் அவர்களுக்கு வெற்றி தொகையும் பரிசு கோப்பையும் வழங்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக கொல்லம்பட்டி, ஆனா கொஞ்சம் வாங்கினா கோச்சுக்காம கொல்லம்பட்டி அணி கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்கினா. இரண்டாம் பரிசை தட்டி சென்ற கொல்லம்பட்டி மருது பிரதர்ஸ் அணியினருக்கு இதோ பரிசு தொகையும் வெற்றி கோப்பையும் வழங்கப்படுகிறது. ஏ வாங்க தம்பி பாரதி, வாங்க வாங்க. கார்த்திக், வாசி, சண்முகம் வாங்க வாங்க. எல்லாரும் வாங்கப்பா, எல்லா டீமா டீமா வாங்க, டீமே வாங்க வாங்க. கோச்சஸ் கோச்சஸ் வாங்க. கொல்லம்பட்டி அணியின் கோச்சஸ் வந்துட்டேன். அதற்கு அடுத்தபடியாக முதல் பரிசை தட்டி சென்று அதிரடி தர்மா சருவலைப்பட்டி சென்ற இடமெல்லாம் தங்களது அணியின் பெயரை பதிய வைக்கும் மதுரை மாவட்டத்திற்கே பெருமை சேர்த்து வரும் சருவலைப்பட்டி அணியினருக்கு எங்களது அஞ்சாசிங்கம் கபடி குழு சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதிரடி தர்மா எஸ்விஜி சருவலைப்பட்டி அணியினருக்கு இதோ பரிசு தொகையும் வெற்றி கோப்பையும் வழங்கப்படுகிறது. மதுரை மாவட்டத்திலே தலை சிறந்த ஒரு அணிப்பா. நம்ம ஊருக்கு வந்து நமக்கு ஒரு பெருமையை சேர்த்திருக்காங்க.
மின்னல்குடி கிராமத்து பசங்க. மின்னல்குடி கிராமத்து பசங்களின் சிறந்த டிஃபெண்டர் ஜெர்சி நம்பர் டென். மின்னல்குடி கிராமத்து பசங்களின் ஜெர்சி நம்பர் டென் அவர்களுக்கு இதோ சிறப்பு பரிசு. Jersey number four A K Thindal Valayapatti jersey number four சிறந்த ஆட்டக்காரருக்கான பரிசு. வளையப்பட்டி அணியின் சிறந்த ஆட்டக்காரர் ஜெர்சி நம்பர் போர் அவர்களுக்கு இதோ சிறப்பு பரிசு. மின்னல்குடி அணியின் ஜெர்சி நம்பர் லெவன் மின்னல்குடி கிராமத்து பசங்க அணியின் ஜெர்சி நம்பர் லெவன் அவர்களுக்கு சிறப்பு பரிசு. அதுக்கு அடுத்தபடியாக வளையப்பட்டி அணியின் ஜெர்சி நம்பர் நயன் வளையப்பட்டி அணியின் ஜெர்சி நம்பர் நயன் அவர்களுக்கு சிறப்பு பரிசு.
அனைவருமே சிறந்த ஆட்டக்காரர் தான். ஒருவருக்கு ஒருவர் சளைத்தல் கிடையாது. அனைவரும் சிறந்த ஆட்டக்காரர்கள் தான். அதற்கு அடுத்தபடியாக இரண்டாம் பரிசு கொல்லம்பட்டி அணியின் சிறந்த கொல்லம்பட்டி அணியின் சிறந்த ரைடர் ஜெர்சி நம்பர் நைன். கொல்லம்பட்டி அணியின் சிறந்த ரைடர் நம்பர் நைன். ரெண்டு பேர் ஜெர்சி நம்பர் ஒன், மன்னிக்கவும், ஜெர்சி நம்பர் ஒன் கொல்லம்பட்டி அணியின் சிறந்த ரைடர் அவர்களுக்கான ட்ரெஸ்ஸிங் டேபிள் சிறப்பு பரிசு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இங்கே கொண்டாங்கப்பா. நம்பர் த்ரீ ரெண்டு பேர் ரெண்டு பேரும் தான் வாங்க வாங்க. Bharathi Bharathi jersey number three அவர்களுக்கு சிறப்பு பரிசு. இது ரெண்டு பேரும் Jersey number nine yellow T shirt jersey number nine அவர்களுக்கு சிறப்பு பரிசு. அதற்கு அடுத்தபடியாக அதிரடி தர்மா எஸ்விஜி சர்வி வளையப்பட்டி அணியின் சிறந்த ரைடர் ஜெர்சி நம்பர் செவன் ஒன்னா number trouser socks one zero one. Sarvi வளையப்பட்டியின் சிறந்த ரைடராக ஜெர்சி நம்பர் செவன் ஸ்ரீராஜ் அவர்களுக்கு இதோ சிறப்பு பரிசாக பீரோ வழங்கப்படுகிறது. மதுரை மாவட்டத்திலே தலை சிறந்த ஒரு அணிப்பா சர்வி வளையப்பட்டி அவர்களுக்கு இதோ சிறப்பு பரிசாக பீரோல் வழங்கப்படுகிறது. ஜெர்சி நம்பர் எயிட் சருகுவலைப்பட்டி ஜெர்சி நம்பர் எயிட் சிறந்த ஒரு விளையாட்டு வீரர், சிறப்பாக விளையாடினார்ப்பா. அதுக்கு அடுத்தபடியாக ஜெர்சி நம்பர் த்ரீ அவர்களுக்கு சிறப்பு பரிசு. ஜெர்சி நம்பர் த்ரீ அவர்களுக்கு சிறப்பு பரிசு. கைதட்டி கைதட்டி அவங்க நம்ம ஊருக்கு வந்து நம்ம ஊருக்கு பெருமையை சேர்த்த மதுரை மாவட்டத்தின் தலை சிறந்த அணி சருகுவலைப்பட்டி அவர்களுக்கு கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. ஜெர்சி நம்பர் நைன் அண்ணே சருகுவலைப்பட்டி ஜெர்சி நம்பர் நைன் அவர்களுக்கு சிறப்பு பரிசு.
ஆட்டத்திலே திருப்புமுனையை ஏற்படுத்திய ரைடர் அவருக்காக அந்த பரிசு வழங்கப்படுகிறது. எனது சார்பாகவும் ஐநூறு ரூபாய் பரிசு கொடுக்கப்படுகிறது.
ஆட்டத்தில் திருப்புமுனை ஏற்படுத்திய ஜெர்சி நம்பர் நைன் அவர்களுக்கு சிறப்பு பரிசு மற்றும் திரு கே முருகேசன் வழங்கும் சிறப்பு பரிசு ஊக்கத்தொகையும் வழங்கப்படுகிறது.
இந்த விளையாட்டுப் போட்டியிலே கலந்து கொண்ட அனைத்து வீரர்களையும் நடுவர்களையும் ஊர் பொதுமக்களையும் சுற்றுவட்டார பொதுமக்களையும் எக்ஸ் தலைவர் எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர் என்ற முறையில் உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த விழா கபடி போட்டியினை சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு பரிசு வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களும், வெற்றி கோப்பை வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மற்றும் உபயம் மற்றும் நன்கொடை வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இத்தருணத்திலே வைகை அஞ்சா சிங்கம் கபாடி குழு சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கிறோம். இந்த போட்டியினை சீரும் சிறப்புமாக நடத்தி நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த வையாபுரி நவகுடி வைகை அஞ்சாசிங்கம் இளைஞர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பட்டுக்கோட்டை.